இன்றைய நம்ம விரிவான அலசலுக்குள்ள போகலாம் வாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது தேச அபிமானமும் பெரியாரின் விமர்சனமும் தலைப்புல இருக்கிற ஒரு மூலக்கட்டுரை. இது வந்து ஈவே ராமசாமி, அதாவது பெரியார், தேச அபிமானம் பத்தி என்ன பார்வை வச்சிருந்தாரு அப்படின்னு இந்த கட்டுரை சொல்லுது. அதோட அந்த பார்வை மேல இந்த கட்டுரை வைக்கிற சில குறிப்பிட்ட விமர்சனங்களையும் நாம பார்க்க போறோம்.
ஆமா, இந்த கட்டுரை வந்து பெரியாரோட தான் சொல்லப்படுற ஒரு மேற்கோளை எடுத்துக்கிட்டு அதை வச்சு ஒரு எதிர்வாதத்தை உருவாக்குது. தேச அபிமானம் பத்தின ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தை இது முன்வைக்குது. சொல்லப்போனா பெரியாரோட பார்வைக்கு ஒரு மாற்றா அதை விமர்சனம் செய்யற மாதிரி அமைஞ்சிருக்கு.
சரி, அப்போ நம்ம நோக்கம் தெளிவா இருக்கு. இந்த கட்டுரையோட வாதங்கள் என்ன, அது சொல்ற கருத்துக்கள் என்னன்னு நாம கொஞ்சம் நடுநிலையா நின்னு புரிஞ்சுக்கணும். பெரியார் தேச அபிமானத்தை எப்படி பார்த்தாருன்னு இந்த கட்டுரை சொல்லுது. அதுக்கு என்ன மாதிரி எதிர்வாதங்களை, உதாரணங்களை எல்லாம் வச்சு தன்னோட கருத்தை இது சொல்ல வருது. இதை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, உள்ள போலாமா?
ம் போகலாம்.
முதல்ல பெரியாரோட பார்வையா இந்த கட்டுரை எதை சொல்லுது? விடுதலை பத்திரிகையில, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் சொன்னதா ஒரு மேற்கோள் காட்டுது இல்லையா?
ஆமா, அந்த மேற்கோள் இதுதான். தேசாபிமானம் என்பது ஒவ்வொரு தேச முதலாளியும் மற்ற தேச முதலாளிகளுடன் சண்டை போட்டு தங்கள் தங்கள் தேவையை பெருக்கிக் கொள்ள ஏழை மக்களை, பாமர மக்களை பலி கொடுப்பதற்காக கற்பித்துக் கொண்ட தந்திர வார்த்தையன்றி வேறென்ன? இதுதான் இந்த கட்டுரை குறிப்பிடுற பெரியாரோட கருத்து.
ஓ, தந்திர வார்த்தை. சரி, இந்த கருத்தை கட்டுரை எப்படி பாக்குது? வெறும் தந்திரம்னு சொல்றதை ஏத்துக்குதா?
இல்லவே இல்ல. இத வந்து ரொம்ப எளிமைப்படுத்தின ஒரு சார்பான பார்வைன்னு ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணுது. அதாவது எல்லா தேச தலைவர்களுமே போர் வெறியர்கள், ஏழைங்களை பகடைக்காயா பயன்படுத்துறாங்கங்கிற மாதிரி பெரியார் சொல்றதா இந்த கட்டுரை வாதிடுது. இது வந்து நடைமுறைக்கு சரியில்லை அப்படிங்கிறது கட்டுரையின் நிலைப்பாடு.
அந்த விமர்சனத்தை இன்னும் கொஞ்சம் அழுத்தமா சொல்ல கட்டுரை சில உதாரணங்களும் சொல்லுதுல்ல? தேச பாதுகாப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒப்பிடுது.
ஆமா, ரொம்ப நேரடியான ஒப்பீடுகள். எப்படின்னா, பக்கத்து வீட்ல திருடன் இருந்தா நாம நம்ம வீட்டை எப்படி பாதுகாப்போமோ, இல்ல ஒரு குடும்ப தலைவன் தன்னோட குடும்பத்தை காக்க எப்படி பொறுப்பெடுத்துக்கிறாரோ, அது மாதிரி ஒரு அடிப்படை பாதுகாப்பு உணர்வு தான் தேச பாதுகாப்புன்னு கட்டுரை சொல்லுது. இந்த உண்மையை விட்டுட்டு தேச அபிமானத்தை தந்திரம்னு சொல்றது சரியில்லைன்னு சொல்லிட்டு பெரியாரோட இந்த குறிப்பிட்ட பார்வைய வந்து உளறல் அப்படின்னு கூட ரொம்ப கடுமையா சொல்லுது இந்த கட்டுரை.
ஓஹோ, கட்டுரை பெரியாரோட மத்த கருத்துக்களோடையும் இதை இணைச்சு பார்க்க முயற்சி செய்தா, ஒழுக்கம் பத்தின அவரோட பார்வை இதுல எப்படி வருது?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். ஒழுக்கத்தையே கூட பெரியார் வந்து அடிமைத்தனம், வலுத்தவனின் சூழ்ச்சின்னு சொல்லதான் இந்த கட்டுரை சொல்லுது. அதே மாதிரி ஒரு மனநிலையில தான் தேச அபிமானத்தையும் அவர் பார்த்திருப்பாருன்னு ஒரு வாதத்தை வைக்குது. பகுத்தறிவுங்கிற பேர்ல அவர் வந்து பாமர மக்களை இந்த மாதிரி கருத்துக்கள் மூலமா திசை திருப்புறதா ஒரு குற்றச்சாட்டை இந்த கட்டுரை சொல்லுது.
குடும்ப பாசம் மாதிரியான உணர்வுகளையும் தந்திரம்னு சொல்ல முடியுமான்னு கேக்குதில்ல கட்டுரை?
அதேதான். குடும்பத்து மேல இருக்கிற பாசம் எப்படி இயற்கையானதோ, எப்படி ஒரு கடமை உணர்வோடு இருக்கோ, அதே மாதிரி தான் தேசத்து மேல இருக்கிற பற்றுக்கும் கடமைக்கும் உள்ள தொடர்புன்னு கட்டுரை சொல்லுது. ஒன்ன தந்திரம்னு சொன்னா இன்னொன்னே தந்திரம்னு சொல்லணும்ல, அது முடியுமா அப்படின்னு கேட்டு தேச அபிமானத்தோட அவசியத்தை சொல்ல முயற்சி பண்ணுது.
இது ஒரு முக்கியமான இடம். தேச அபிமானத்தையே தந்திரம்னு பெரியார் சொன்னதா சொல்ற கட்டுரை அப்புறம் பெரியாரோட திராவிட அபிமானம் பத்தி என்ன சொல்லுது?
இங்குதான் கட்டுரை ஒரு நேரடியான சவாலை விடுக்குது. சரி, தேச அபிமானம் முதலாளிங்களோட தந்திரம்னா, பெரியார் ரொம்ப தீவிரமா சொன்னாரே திராவிட அபிமானம், அதே என்னன்னு சொல்றது? அதையும் ஒரு சூழ்ச்சி, ஏமாத்து வேலை, இல்ல கட்டுரை சொல்ற வார்த்தையில சொன்னா பைத்தியக்காரத்தனம்னு சொல்லலாமா அப்படின்னு கொஞ்சம் காட்டமாவே கேக்குது. ஒரு அபிமானத்தை வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு அபிமானத்தை முன்னாடி வைக்கிறதுல ஒரு முரண்பாடு இருக்குல்ல, அத சுட்டிக்காட்ட இந்த கேள்வியை கேக்குது.
ஆக கட்டுரை ஒரு பக்கத்தை மறுத்து இன்னொரு பக்கத்தோட தர்க்கத்தையே கேள்வி கேக்குது. சரி, அப்போ தேச அபிமானத்தோட முக்கியத்துவத்தை இந்த கட்டுரை எப்படி விளக்குது? எது உண்மையான தேச அபிமானம்னு இது சொல்லுது?
கட்டுரையை பொறுத்த வரைக்கும் மதம், சாதி, மொழி மாதிரி மத்த அடையாளங்களை விட ஒரு கஷ்டமான சூழல்ல ஒரு மனுஷனுக்கு கடைசி பாதுகாப்பு தர்றது தேசம்தான். அந்த தேசத்து மேல இருக்கிற பற்றுதான் அப்படின்னு அது ரொம்ப உறுதியா சொல்லுது. இதுக்கு ஒரு உதாரணமும் சொல்லுது. ஒரு வீடியோல ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவரு கடவுள் தேசப்பற்ற பத்தி பேசல, அதனால அது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னதா கட்டுரை சொல்லுது.
அப்படி தேசப்பற்று இல்லைன்னா என்ன ஆகும்னு சொல்லுதா?
உம் தேசப்பற்று இல்லாதவங்க நாடுன்னு ஒண்ணு இல்லாம போனா மத்த நாடுகளை நம்பி அகதிகளா அலைய வேண்டியிருக்குன்னு ஒரு எச்சரிக்கைய கட்டுரை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, பெரியார் சொன்னதா சொல்ற தேச அபிமானம்னா சண்டை போடுறதுங்கிற கருத்தையும் இது ஏத்துக்கல. சண்டை போடுறது தேச பாதுகாப்போட ஒரு பகுதியா இருக்கலாம், ஆனா அது மட்டுமே தேச அபிமானம் கிடையாதுன்னு சொல்லுது.
அப்போ கட்டுரை சொல்ற தேச அபிமானத்துக்கான வரையறை என்ன? அது எது முன்வைக்குது?
ரொம்ப எளிமையான ஆனா கொஞ்சம் ஆழமான ஒரு வரையறை. தேச அபிமானம்னா நம்மால முடிஞ்சத, அது எவ்வளவு சின்ன உதவியா இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டுக்காக செய்யறது. அந்த பிரபலமான வரிய ஞாபகப்படுத்துது. நாடென்ன செய்தது உனக்குன்னு கேக்கறத விட்டுட்டு நீ என்ன செய்தாய் அதற்குன்னு ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறது தான் தேச அபிமானத்தோட அடிப்படைன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கட்டுரை வந்து பெரியாரோட தேச அபிமான எதிர்ப்பு பார்வையால வந்த விளைவுன்னு ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தையும் தொடர்பு படுத்துது. அது கொஞ்சம் கடுமையான குற்றச்சாட்டா தெரியுது.
ஆமா, இது வந்து கட்டுரையின் ரொம்பவே சர்ச்சைக்குரிய ஒரு பகுதிதான்னு சொல்லணும். ராஜீவ்காந்தி கொலை வழக்குல தண்டனை பெற்ற பேரறிவாளனோட செயல்களை பெரியாரோட தேச அபிமான எதிர்ப்பு போதனையோட விளைவுன்னு இந்த கட்டுரை காட்ட முயற்சி செய்யுது. அவரை வெளிநாட்டு சக்திகளோட கைக்கூலியா ஆக்குனது பெரியாரோட சித்தாந்தம் தானோ, முப்பத்தி ரெண்டு வருஷ சிறைக்கு பிறகு ஜனாதிபதியோட கருணையால தான் அவர் விடுதலை ஆனாருன்னு கட்டுரை குறிப்பிடுது.
ம்.
ஆனா ஒண்ணு, இந்த கடுமையான தொடர்பு படுத்தல் முழுக்க முழுக்க அந்த மூல கட்டுரையோட பார்வைதான். நாம் அதை அப்படித்தான் இங்க சொல்றோங்கிறத ரொம்ப தெளிவா பதிவு செய்யணும்.
நிச்சயமா, அந்த தெளிவு ரொம்ப முக்கியம். சரி, இந்த கடுமையான குற்றச்சாட்டுக்கு அப்புறம் கட்டுரை ஒரு எக்தம் வேற மாதிரி, கொஞ்சம் மனசை தொடுற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு போகுது. பூல் பாண்டின்னு ஒருத்தரை பத்தி.
ஆமா, தூத்துக்குடி மாவட்டம் ஆலங்கிணறுங்கிற ஊரைச் சேர்ந்த பூல்பாண்டின்னு ஒரு பிச்சைக்காரர். அவரை பத்தின ஒரு செய்திய மாலை மலர்ல வந்ததா ஆதாரம் காட்டி கட்டுரை விரிவா பேசுது.
என்ன செஞ்சாரு பூல் பாண்டி? அந்த செய்தியில என்ன இருக்கு?
அவரு தாம் பிச்சை எடுத்து சேர்த்த பணத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய கொரோனா நிவாரண நிதிக்காக மதுரை மாவட்ட கலெக்டர் கிட்ட கொடுத்திருக்காரு. அதுவும் ஒரே தடவையா இல்ல, பத்து தடவையா, ஒவ்வொரு தடவையும் பத்தாயிரம் ரூபாயா, மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு.
அடையப்பா, பிச்சை எடுத்து சேர்த்த பணத்துல ஒரு லட்சம் ரூபாய், அதுவும் நாட்டுக்காக பத்து தடவையா? கேட்கும்போதே கொஞ்சம் மலைப்பா இருக்கு. கட்டுரை என்ன சொல்லுது? அவரோட நோக்கம் என்னவா?
கட்டுரை சொல்ற செய்திப்படி பூல்பாண்டி சும்மாவே காமராஜர் பிறந்த நாளுக்கு அவர் பிச்சை எடுத்த காசுல ஒரு பகுதிய அரசு பள்ளிக்கூடங்களுக்கு குடுக்கற பழக்கம் உள்ளவராம். ஆனா கொரோனா நேரத்துல மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து அவங்களுக்கு உதவணும்னு இந்த நிவாரண நிதி கொடுத்திருக்காரு. எந்த பட்டத்துக்கோ பாராட்டுக்கோ ஆசைப்பட்டு செய்யலன்னு, கொரோனா முடியிற வரைக்கும் இதே மாதிரி யாசகம் வாங்கி அரசுக்கு உதவுவேன்னு அவர் சொன்னதா அந்த செய்தி சொல்லுது. ஆனாலும் அவரோட இந்த நல்ல மனசை பாராட்டி மாவட்ட கலெக்டர் அவருக்கு விருது கொடுத்திருக்காரு.
அப்போ இந்த கட்டுரை பூல்பாண்டியோட செயலை எப்படி பாக்குது? பெரியாரோட பார்வையோட எப்படி இதை ஒப்பிடுது?
இதுதான் உண்மையான எந்த கலப்படமும் இல்லாத தேச அபிமானம்னு கட்டுரை பூல்பாண்டியோட செயலை ரொம்ப உயர்த்தி பேசுது. பெரியார் தேச அபிமானத்தை தந்திரம்னு சொன்னதா சொல்ற கருத்துக்கு இது நேரடியான ரொம்ப வலிமையான மறுப்புன்னு சொல்லுது. பூல்பாண்டியோட இந்த செயல் எந்த விளம்பரமும் இல்லாம தன்னோட நிலையிலிருந்து அவர் செஞ்ச உதவி தேச அபிமானத்தை தந்திரம்னு சொன்ன பெரியாரோட புத்திய காரி உமிழ்ந்து விடும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு ரொம்ப உணர்ச்சிகரமான கடுமையான வார்த்தைகளை கட்டுரை பயன்படுத்துது.
ம்.
இப்படி ஒரு செயலை பார்க்கும்போது தேசம் ஒரு தந்திரம்ங்கிற வாதம் நிக்குமான்னு நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, அந்த வார்த்தைகளோட கடுமை கட்டுரை பூல்பாண்டியோட செயலை எவ்வளவு முக்கியமா பாக்குதுன்னு காட்டுது.
சரி, பூல்பாண்டி உதாரணத்துக்கு அப்புறம் அதுக்கு நேர்மாறான ஒரு ஒப்பீட்டையும் கட்டுரை கொண்டு வருது. திராவிடர் கழக ஆதரவாளர் ஒருத்தரோட செயல்பாடு.
ஆமா, அதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பதினேழு விடுதலை பத்திரிகை செய்திய கட்டுரை மேற்கோள் காட்டுது. வந்தவாசியைச் சேர்ந்த பொறியாளர் வேல் சோ நெடுமாறன், இவர் வேல் சோமசுந்தரம்ங்கிறவரோட மகன் பத்தின செய்தி அது.
அந்த பொறியாளர் என்ன செஞ்சதா விடுதலை செய்து சொல்லுது?
அப்போ கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் செலவுல நூத்தி முப்பத்தஞ்சு அடி உயரத்துல பெரியாருக்கு ஒரு பெரிய சிலை வைக்கிற திட்டம் இருந்திருக்கு. அந்த திட்டத்துக்கு பெரியாரோட பிறந்த தேதியான பதினேழு ஞாபகப்படுத்துற மாதிரி பதினேழு பவுண்ட் தங்கம், அதாவது நூத்தி முப்பத்தாறு கிராம் தர்றதா அந்த பொறியாளர் நெடுமாறன் அறிவிச்சிருக்காரு. அதோட முதல் தவணையா அஞ்சு பவுண்ட் தங்கத்துக்கான பணமான ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய கொடுத்ததாகவும் மிச்சத்தை அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள தவணை முறையில கொடுத்துடுறதாவும் அவர் உறுதிமொழி ஏத்துக்கிட்டாரு. அவரை வந்து தமிழர் தலைவர் பாராட்டினதாவும் அந்த செய்தி சொல்லுது.
ஒரு பக்கம் பூல்பாண்டி, இன்னொரு பக்கம் இந்த பொறியாளர். கட்டுரை இந்த ரெண்டு செயல்களையும் எப்படி ஒப்பிடுது? தன்னோட வாதத்தை எப்படி கொண்டு போகுது?
இங்கதான் கட்டுரையின் மையவாதம் இன்னும் ஷார்ப் ஆகுது. தேச அபிமானத்தை தந்திரம்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் வழிபாட்டுக்காக, ஒரு தலைவரோட சிலைக்காக இவ்ளோ பெரிய தொகை பதினேழு பவுண்ட் தங்கம் தர்றதா சொல்றத கட்டுரை பைத்தியக்காரத்தனம்னு மிக கடுமையா விமர்சிக்குது. பூல்பாண்டிங்கிற ஒரு சாதாரண மனுஷன் பிச்சை எடுத்த காசுல நாட்டு மக்களுக்கு செஞ்ச சேவை எங்க? நல்ல வசதியான ஒரு பொறியாளர் ஒரு தலைவரோட சிலைக்காக அறிவிச்ச இந்த பெரிய தொகை எங்க அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புது. இது பூல்பாண்டியோட தன்னலமற்ற தேச சேவைக்கு எக்தம் நேர்மாறானதுன்னு சொல்லிட்டு எது உண்மையான பற்று, எது அர்த்தமில்லாத செயல்னு நம்மளையே முடிவு பண்ண சொல்லுது போல. ஆக கட்டுரை இந்த ரெண்டு எதிரெதிர் உதாரணங்களை வச்சுதான் தன்னோட வாதத்தை உச்சத்துக்கு கொண்டு போகுது.
சரி, அப்போ கட்டுரை தன்னோட நிலைப்பாட்டை ரொம்ப தெளிவா சில கடுமையான வார்த்தைகள், உணர்ச்சிகரமான உதாரணங்கள் மூலமா நிரூபிடுச்சு. தேச அபிமானம் பத்தின இந்த மூலக்கட்டுரையோட கடைசி முடிவுரை என்னவா இருக்கு?
உண்மையான தேச அபிமானத்தோட மதிப்ப அத உணர்ந்த ஒரு தேசாபிமானி தான் புரிஞ்சிக்க முடியும். அத சூழ்ச்சி, தந்திரம்னு பகுத்தறிவு பேர்ல கேள்வி கேக்குறவங்களுக்கு அதோட உண்மையான அர்த்தம் புரியாதுன்னு கட்டுரை ரொம்ப கராரா சொல்லுது. பூல்பாண்டியோட சேவையின் பெருமை விடுதலை வீரமணி மாதிரி ஆளுங்களுக்கு புரியாதுன்னு அது கொஞ்சம் மறைமுகமா சொல்லுது.
பெரியாரோட மத்த கருத்துக்களோட மறுபடியும் தொடர்புபடுத்தி முடிக்குதா?
ஆமா, ஒழுக்கம், கற்பு மாதிரி விஷயங்களையே அதிகாரத்தோட சூழ்ச்சியா பார்த்த பெரியார் அதே மாதிரி தேசாபிமானம்ங்கிற உணர்வு எப்படி ஒரு நாட்டை ஒண்ணு சேர்த்து மேன்மைப்படுத்துங்கிறத உணராமலே போயிட்டாருன்னு கட்டுரை தன்னோட வாதத்தை முடிக்குது. தேசாபிமானத்தை ஏழைங்களை பலி கொடுக்கற தந்திரம்னு அவர் சொன்னதா சொல்ற கட்டுரை, ஆனா பூல்பாண்டியோட செயல் அந்த கருத்தை ரொம்ப வலுவா கேள்வி கேக்குதுன்னு மறுபடியும் ஒரு தடவை அழுத்தமா சொல்லி முடிக்குது.
ஆஹா, இந்த விரிவான அலசல்ல நமக்கு கிடைச்ச மூலக்கட்டுரை சொன்ன வாதங்களை நம்ம அப்படியே பார்த்தோம். ஒரு பக்கம் தேச அபிமானங்கிறது முதலாளிகளோட தந்திரம், ஏழைங்களை பலி கொடுக்கிற சூழ்ச்சின்னு பெரியாரோட பார்வை, அதாவது இந்த கட்டுரை சொல்ற மாதிரி முன்வைக்கப்பட்டுச்சு.
ஆமா, மறுபக்கம் பார்த்தா தேச அபிமானங்கிறது சூழ்ச்சியோ தந்திரமோ இல்ல. அது பூல்பாண்டின்னு ஒரு பிச்சைக்கார செஞ்ச மாதிரி தன்னோட நிலையிலிருந்து நாட்டுக்காக எந்த பிரதிபலனும் பார்க்காம செய்யற ஒரு செயல். அதுதான் உண்மையான பற்று, அதுதான் மேலானதுன்னு இந்த கட்டுரை ரொம்ப வலுவா ஒரு எதிர்வாதத்தை வச்சது. பூல்பாண்டியோட செயலை ஒரு நல்ல உதாரணமாவே காட்டுச்சு.
இந்த கட்டுரையின் வாதத்துல ரொம்ப முக்கியமானது அது பயன்படுத்தின ஒப்பீடுகள் தான். ஒரு பிச்சைக்காரர் தன்னோட ரொம்ப குறைந்த வருமானத்திலிருந்து நாட்டுக்காக மக்களுக்காக கொடுத்த உதவி. இன்னொரு பக்கம் நல்லா படிச்ச வசதியான ஒரு பொறியாளர் ஒரு சித்தாந்த தலைவரோட சிலைக்காக அறிவிச்ச பெரிய அளவுல தங்க காணிக்கை. இது ரெண்டையும் நேருக்கு நேரா நிறுத்தி இதுல எது உண்மையான பற்று, எது வெறும் வெளிப்பாடுன்னு ஒரு கேள்வியை எழுப்பி பூல்பாண்டியோட செயலுக்கு ஒரு தனி முக்கியத்துவத்தை இந்த கட்டுரை கொடுக்குது.
நிச்சயமா அந்த ஒப்பீடுதான் கட்டுரையின் வாதத்தோட அடித்தளமாவே இருக்குது. அது நம்மள ஒரு குறிப்பிட்ட முடிவுக்கு கொண்டு போக முயற்சி செய்யுது.
இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி, இந்த மூலக்கட்டுரை வெவ்வேறு விதமான அபிமானங்களை, அதாவது ஒரு தேசத்து மேல இருக்கிற பற்று, ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தம் இல்லைன்னா ஒரு தலைவர் இல்லைன்னா ஒரு இனக்குழு மேல இருக்கிற பற்று எப்படி நம்ம செயல்களையும் நம்மகிட்ட இருக்கிற வளங்களையும் வேற வேற திசையில திருப்புதுன்னு ரொம்ப அழுத்தமா காட்டுது இல்லையா? ஒரு பக்கம் தேசிய பற்று, இன்னொரு பக்கம் சித்தாந்தம் இல்லைன்னா தனிநபர் மேல இருக்கிற பற்று. இப்படிப்பட்ட வேற வேற முன்னுரிமைகளுக்கு பின்னால இருக்கிற அடிப்படை மதிப்புகள் என்னவா இருக்கும்? ஒரு சமூகமா நமக்கு எது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கணும்? இது இந்த கட்டுரையோட வாதங்களை தாண்டி நீங்க கொஞ்சம் ஆழமா